இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம். போர்க்களத்தோட அந்த இரைச்சலுக்கு நடுவுல ஒரு நொடி அமைதியை கற்பனை செஞ்சு பாருங்க. ஆயிரக்கணக்கான வீரர்கள் போருக்கு தயாரா நிக்கிறாங்க. அந்த ஒரு பயங்கரமான பதற்றமான சூழல்ல ஒரு தலைவனோட உதடு அசையுது, ஒரு கட்டளை வெளியே வருது. ஆனா அந்த கட்டளையோட ஒவ்வொரு சொல்லுக்கு பின்னாலையும் வெறும் போர் தந்திரம் மட்டும்தானா, இல்ல ஒரு மனுஷனோட ஆழமான மன போராட்டம் ஒளிஞ்சிருக்கா? இன்னைக்கு நாம அப்படிதான் ஒரு தேடல்ல இறங்க போறோம். மகாபாரத போர்க்களம், பகவத்கீதையோட ஆரம்பம். அங்க ஒரு தலைவனோட வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற அந்த பயம், அதைத்தான் நாம பார்க்க போறோம். இது வெறும் பழைய கதை இல்ல, தலைமை பண்பு பத்தின ஒரு ஆழமான பாடம் இது. நம்மளோட பயணம் இப்ப குருக்ஷேத்திரத்துக்கு. அங்க கௌரவரோட தலைவன் துரியோதனன் தம் படைய பார்த்து ஒரு முக்கியமான உத்தரவு போடுறான். இது பகவத்கீதையோட முதல் அத்தியாயத்துல 11வது ஸ்லோகமா இருக்கு.
முத பார்வையில பார்க்கும்போது இது சும்மா ஒரு தளபதி சொல்ற சாதாரண கட்டளை மாதிரி தானே தெரியுது, இல்லையா? ரொம்ப நேரடியா இருக்கு.
ஆமா, வெளிப்படையா பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா இந்த மாதிரி இதிகாசங்கள், குறிப்பா கீதையோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். சாதாரணமா தெரியற விஷயத்துக்குள்ளயும் மனித மனசோட அந்த உளவியலோட ஆழமான விஷயங்களை அதை படம் பிடிச்சு காட்டும். தலைமை பண்பு, அதிகாரம், அப்புறம் பயம், நம்பிக்கை, இதெல்லாம் எப்படி ஒன்னோட ஒண்ணு சேர்ந்திருக்குன்னு நுட்பமா சொல்லும். துரியோதனனோட அந்த வார்த்தைகள், அது வெறும் ராணுவ உத்தரவு மட்டும் இல்ல, அது அந்த போரோட நிச்சயமற்ற நிலைய சந்திக்கிற ஒரு தலைவனோட மனச காட்டுற கண்ணாடி மாதிரி, அவனோட மனப்போராட்டத்தோட ஒரு சின்ன வெளிப்பாடு.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அந்த ஸ்லோகத்தை இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்ப்போமா? கீதை முதல் அத்தியாயம் 11வது ஸ்லோகம். என்ன சொல்றான் துரியோதனன்? அதோட சாரம் இதுதானே. நீங்க எல்லாரும் உங்களுக்குன்னு சொன்ன வியூக நிலைகள்ல நல்லா உறுதியா நின்னுக்கிட்டு நம்ம பிதாமகர் பீஷ்மரை எல்லா பக்கத்துல இருந்து கவனமா பாத்துக்கணும். இப்போ நாம பேசுற மாதிரி சொன்னா எல்லாரும் அவங்கவங்க இடத்துல ஜாக்கிரதையா இருங்க, முக்கியமா நம்ம தாத்தா பீஷ்மரை நல்லா பாத்துக்கோங்க. இதுதானே? இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? இது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு தானே.
இங்கதான் நாம கொஞ்சம் யோசிக்கணும். இந்த கட்டளையோட மையம் யாரு?
பீஷ்மர்.
ஆமா, பீஷ்மர். கௌரவ படைகளோட பிதாமகர். வயசுல பெரியவர், அனுபவத்துல பெரியவர், வீரத்துல யாருக்கும் சலைச்சவர் இல்ல, யாராலையும் ஜெயிக்க முடியாதவர்னு பேரெடுத்தவர், அஸ்தினாபுரத்தோட அசைக்க முடியாத தூண் அவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய வீரரை, கௌரவ படையோட முக்கியமான தளபதிய சாதாரண வீரர்களை வச்சு பாதுகாக்க சொல்றதுல ஒரு சின்ன நெருடல் இருக்குல்ல?
ஒரு சிங்கத்துக்கு காவல் வைக்கிற மாதிரி இல்லையா இது? தலைமை தளபதிக்கே பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்?
நீங்க சொல்றது சரிதான். அந்த முரண்பாடை யோசிக்க வைக்குது. அப்போ துரியோதனன் ஏன் அப்படி சொல்லணும்? அவன் ஒரு தந்திரமான ஆள் இல்லையா? அவன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு காரணம் இருக்குமே. ஒருவேளை பீஷ்மரோட வயசை நினைச்சோ, இல்ல போர் ரொம்ப கடுமையா இருக்கும்னு நினைச்சோ சொல்லியிருப்பானோ? இல்லனா பாண்டவர்கள் பீஷ்மரை குறி வைப்பாங்கன்னு யோசிச்சு ஒரு முன்னெச்சரிக்கையா சொல்லியிருப்பானோ?
நல்ல கேள்வி. போர் வியூகத்தோட ஒரு பகுதியா இத பார்க்கலாம் தான். பீஷ்மர் ரொம்ப முக்கியமானவரு. அவரை இழந்தா அது பெரிய இழப்பு. அதனால அவரை பாதுகாக்க சொல்றது ஒரு விதத்துல சரி மாதிரி தோணலாம். ஆனா நாம இங்க கவனிக்க வேண்டியது அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உணர்வு நிலை. துரியோதனனோட மனசுக்குள்ள என்ன ஓடிட்டு இருந்தது? பல பேர் பல மாதிரி சொல்வாங்க. ஆனா ஒரு வலிமையான கருத்து என்ன சொல்லுதுன்னா, இது துரியோதனனோட ஆழ் மனசுல இருந்த பயத்தோட வெளிப்பாடு. ஆமா, பயம், அச்சம்.
பயமா? எது மேல பயம்? போர்ல தோத்துருவோமோன்னு பயமா? இல்ல வேற எது மேலேயுமா?
ரெண்டுமே இருக்கலாம். போர்ல என்ன ஆகுமோங்கிற அந்த பொதுவான பயம் ஒரு பக்கம், அப்புறம் பாண்டவர்களோட படைபலம், குறிப்பா அர்ஜுனன், பீமன் அவங்களோட திறமை பத்தின ஒரு பயம் இன்னொரு பக்கம். ஆனா அதையும் தாண்டி ஒருவேளை தன்னோட படையோட முதுகெலும்புன்னு நினைச்ச பீஷ்மர் மேலேயே அவனுக்கு முழு நம்பிக்கை இல்லையோ, அப்படி ஒரு சந்தேகம் கூட வருது. பீஷ்மர் பாண்டவர்கள் மேல கொஞ்சம் பாசமா நடந்துப்பாரோ, முழு பலத்தோட சண்டை போட மாட்டாரோன்னு ஒரு சந்தேகம் துரியோதனனுக்கு இருந்திருக்கலாம்.
ஆமா, ஏன்னா பீஷ்மர் பாண்டவர்களுக்கும் தாத்தா தானே.
கரெக்ட். இந்த சந்தேகமும் இந்த ஒரு நிலையற்ற தன்மையும் சேர்ந்து ஒரு மாதிரி பாதுகாப்பற்ற உணர்வை, ஒரு இன்செக்யூரிட்டிய அவனுக்குள்ள உண்டாக்கியிருக்கலாம்.
இது ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ பீஷ்மரோட விசுவாசம் மேல இருந்த சந்தேகமும் தன் வெற்றி மேல இருந்த நம்பிக்கை இல்லாததும் சேர்ந்துதான் அவனை இப்படி பேச வச்சதுன்னு சொல்றீங்க. அந்த பயம்தான் எல்லாத்தையும் தன் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு ஒரு தீவிரமான எண்ணத்தை கொடுத்ததா?
மிகச்சரியா சொன்னீங்க. இது ஒரு முக்கியமான சைக்கலாஜிக்கல் டைனமிக். மனசுல பயம் வந்துட்டா மனுஷங்க இயல்பாவே சூழ்நிலைய தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. பயம் அதிகமாக அதிகமாக கட்டுப்பாட்டை கொண்டு வரணுங்கிற அந்த தேவையும் அதிகமாகும். துரியோதனன் அந்த போர்க்கள சூழலை பார்த்து பயந்தான். அதனால அவன் கட்டளை போடுறது மூலமா, வீரர்களை ஒரு குறிப்பிட்ட வேலையில ஈடுபடுத்துறது மூலமா அந்த நிலைமைய தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்க பாக்குறான். எல்லாரும் பீஷ்மரை பாருங்கன்னு சொல்றது மூலமா தன் அதிகாரத்தை நிலைநிறுத்துறான். அதே நேரத்துல தன் மனசுக்குள்ள இருக்கிற பயத்தையும் மறைமுகமா காட்டுறான். இதுக்கு நேர்மாறா உண்மையான நம்பிக்கை எப்படி இருக்கும்? அது குழப்பத்தை உண்டாக்காது, அது தெளிவை கொடுக்கும். தன் மேலையும் தன் டீம் மேலையும் நம்பிக்கை உள்ள ஒரு தலைவன் பயமுறுத்துற மாதிரி கட்டளை போட மாட்டான், தெளிவான வழிகாட்டுதல் கொடுப்பான். துரியோதனன் கிட்ட அந்த தெளிவில்ல, பயத்தோட நிழல் தான் அவன் வார்த்தைகள்ல தெரியுது.
இந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம்.
பயம் கட்டுப்பாட்டை தேடுது, தன்னம்பிக்கை தெளிவை தருது. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம்னாலும் இதோட தாக்கம் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில தெரியுது இல்லையா? இப்போ இருக்கிற காலத்துல இதை எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமா. இது எப்பவுமே இருக்கிற ஒரு மனித இயல்பு. நம்ம இப்போ இருக்கிற உலகத்திலயும் சரி, வேலை செய்யற இடத்துல, குடும்பத்துல, ஏன் சமூக அளவுல கூட இத பார்க்கலாம். சில தலைவர்கள் இல்ல மேனேஜர்கள் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பாதுகாப்பற்ற உணர்வுனால ரொம்ப அதிகமா கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. மைக்ரோ மேனேஜ் பண்றது, ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் கண்காணிக்கிறது, எல்லா முடிவையும் தானே எடுக்கிறது, மத்தவங்க திறமை மேல நம்பிக்கை வைக்காம இருக்கிறது. இதெல்லாம் அந்த உள்மன பயத்தோட வேற வேற வடிவங்களா இருக்கலாம். அவங்க தங்களை நிரூபிக்கவும் தங்களோட அதிகாரத்தை தக்க வச்சுக்கவும் கட்டுப்பாட்டை ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
அதே நேரம் நல்ல தன்னம்பிக்கை உள்ள தலைவர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க டீமை நம்புவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுப்பாங்க, பொறுப்பை பகிர்ந்து கொடுப்பாங்க. அதிகாரத்தை இறுக்கி பிடிக்கிறதுக்கு பதிலா இலக்க நோக்கி போறதுக்கு தெளிவா வழிகாட்டுவாங்க இல்லையா? அப்போ ஒருத்தரோட செயலுக்கு பின்னாடி இருக்கிறது பயமா இல்ல நம்பிக்கையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு கட்டளைக்கும் வழிகாட்டுதலுக்கும் உள்ள உண்மையான வித்தியாசம் என்ன?
இது ஒரு நுட்பமான விஷயம். சில அறிகுறிகளை கவனிக்கலாம். பயத்தோட அடிப்படையில வர்ற கட்டளைகள் பெரும்பாலும் கொஞ்சம் நெகட்டிவா இல்ல எச்சரிக்கையா இல்ல அவசரப்படுத்துற மாதிரி இருக்கும். அது தப்பு நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயத்துல இருந்து வர்றது. அது பெரும்பாலும் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லும், ஏன் செய்யணுங்கிற தெளிவை கொடுக்காது. மத்தவங்களோட கருத்துக்களுக்கு அங்க இடம் ரொம்ப கம்மியா இருக்கும். ஆனா நம்பிக்கையோட அடிப்படையில வர்ற வழிகாட்டுதல் அது பாசிட்டிவா இருக்கும், ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்கும், தெளிவான நோக்கத்தோட இருக்கும். அது நாம என்ன சாதிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு பார்வையை கொடுக்கும். அது கேள்வி கேட்கவும் யோசனைகளை சொல்லவும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அங்க கண்ட்ரோல் பண்றதை விட சேர்ந்து வேலை செய்யறதுக்கு முக்கியத்துவம் இருக்கும். ஒரு தலைவர் தான் அதிகாரத்தை பத்தியே பேசிட்டு இருந்தா அங்க பயம் இருக்கலாம். ஒரு தலைவர் இலக்க பத்தி அதிகமா பேசுனா அங்க நம்பிக்கை இருக்கலாம்.
தன் பலவீனத்தை மறைக்க அவன் யூஸ் பண்ண ஒரு கேடயம் மாதிரி அந்த கட்டளை இருந்திருக்கு. இது வெறும் போர் வியூகம் இல்ல, ஒரு மனசோட போராட்டத்தோட வெளிப்பாடு.
ஆமா, இன்னொரு கோணத்துல பார்த்தா பீஷ்மர் கௌரவ படையோட வலிமையான வீரர் மட்டும் இல்ல, அவர் தர்மத்து மேல ஒரு ஈடுபாடு கொண்டவர்னு துரியோதனனுக்கு தெரியும். ஒருவேளை போரோட ஏதோ ஒரு சமயத்துல தர்ம சங்கடத்தினால பீஷ்மர் கொஞ்சம் தடுமாறுவாரோன்னு ஒரு பயம் கூட துரியோதனனுக்கு இருந்திருக்கலாம்.
ஓஹோ!
அதனால அவரை தன்னோட கட்டுப்பாட்டிலேயே வச்சுக்க, தன் வீரர்களோட கண்காணிப்பிலேயே வச்சுக்க விரும்பியிருக்கலாம். ஆக இது வெறும் பாதுகாப்பு மட்டும் இல்ல, ஒரு விதமான கண்காணிப்பும் கூட. இது அந்த கட்டுப்பாட்டை நிலைநிறுத்தணுங்கிற தேவையை இன்னும் அதிகமாக்குது.
அப்படியான அந்த ஒரே ஒரு ஸ்லோகம், வெறும் 11வது ஸ்லோகம், துரியோதனனோட மனநிலைய, அவனோட தலைமை பண்ப, அவனோட பயத்தை இவ்வளவு தெளிவா காட்டுதா? இது கீதையோட ஆழத்துக்கு ஒரு பெரிய சான்று. நாம பாக்குற இல்ல கேக்குற வார்த்தைகளோட மேல இருக்கிற அர்த்தத்துக்கு அடியில இருக்கிற உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம்னு அது காட்டுது.
மிகச்சரியா. வார்த்தைகள் வெறும் கருவிகள் தான். அந்த வார்த்தைகளை இயக்குற எண்ணங்களும் உணர்வுகளும் தான் உண்மையானது.
துரியோதனனோட கட்டளை அவனோட அதிகாரத்தோட அடையாளம் மாதிரி தெரிஞ்சாலும் அது உண்மையில அவனோட பலவீனத்தோட, அவனோட பாதுகாப்பற்ற தன்மையோட ஒரு பிரதிபலிப்பு தான் இது. தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம மத்தவங்க கிட்ட பேசும்போதும் அவங்களுக்கு வழிகாட்டும் போதும் நம்ம வார்த்தைகள் எங்கிருந்து வருது? நம்பிக்கையிலிருந்தா, இல்ல நமக்கே தெரியாம நம்மையும் மீறி வர்ற ஏதோ ஒரு பயத்துல இருந்தா?
ஆக குருக்ஷேத்திர போர்க்களத்துல கேட்ட துரியோதனனோட அந்த குரல் ஒரு தலைவனோட கம்பீரமான உத்தரவா இல்லாம தம் பிடி தளர்ந்துருமோன்னு பயப்படுற ஒரு மனுஷனோட பதற்றமான குரலா தான் இங்க கேக்குது. பாதுகாப்பற்ற தன்மை எப்படி ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரணுங்கிற ஒரு வெறியா மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு அருமையான உதாரணம்.
இறுதியா உங்க எல்லாரோட சிந்தனைய தூண்டுற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில நாம சந்திக்கிற பல சூழ்நிலைகள்ல மத்தவங்க நமக்கு கொடுக்கிற கட்டளைகளையோ இல்ல வழிகாட்டுதல்களையோ கேட்கும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான நோக்கம் என்னன்னு நம்மளால உணர முடியுதா? ஒரு உத்தரவுங்கிறது பயத்தோட வெளிப்பாடா, இல்ல தெளிவான சிந்தனையோட விளைவான பகுத்து பாக்குற திறமை நமக்கு இருக்கா? குறிப்பா அதிகாரத்துல இருக்கிறவங்களோட வார்த்தைகளை நாம எப்படி பாக்குறோம்? நம்பிக்கையிலிருந்து வர்ற வழிகாட்டுதலுக்கும் பயத்திலிருந்து வர்ற கட்டுப்பாட்டுக்கும் உள்ள அந்த சின்ன கோட்டை நாம எப்படி அடையாளம் கண்டிக்கிறது? இத பத்தி யோசிச்சு பாருங்க. அது நம்மள பத்தியும் நம்ம சுத்தி இருக்கிறவங்கள பத்தியும் ஒரு ஆழமான புரிதலுக்கு கொண்டு போகலாம்.